இந்த வீடியோ ஆன்மீக பக்தர்களுக்கும் மற்றும் சபரிமலைக்கு போக முடியாத பக்தர்களுக்கும் இந்த வீடியோ சமர்ப்பிக்கிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஐயப்பனோட அருள் கிடைக்க என்னோட வாழ்த்துக்கள். நீங்கள் பார்ட் 1 வீடியோ பார்க்கவில்லை என்றால் மேலே ஐ பட்டனில் நான் லிங்க் கொடுக்கிறேன், போய் பாருங்கள். பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்கள்.
சுவாமி சரணம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பம்பாவில் குளிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்க நம்ம குருசாமி எல்லாம் குழந்தை பசங்க இருக்காங்க. ஸோ எல்லோரும் குளிச்சுட்டு வந்தோடனே இருமுடி எடுத்துகிட்டு நம்ம அடுத்தது சபரிமலை சாமி சன்னதிக்கு தான் மலை ஏற போகிறோம். மலை ஏறும்போது நாங்கள் இதோட கண்டினியூ பண்ணுவோம். சுவாமி சரணம்.
முன்னாடி போகிற சாமிக்கு ஃபோன் பண்ணுங்க. ரூம் புக் பண்ணணும். 3 பேர் ரூம் புக் பண்ணணும். 3 ரூம் தேவை. ஆனால் 30 பேர் இருக்காங்க. ஆளுக்கு 10 10 ரூம். 10 10 கேட்டால் அதிகமாக போடுவாங்க. 5 பேர் 7 பேர் சொல்லுங்க. 7 பேருக்கு ரூம் தருவாங்க. யார் போனாலும் முன்னாடி ஃபோன் பண்ணுங்க. கன்னி சாமிலாம் கூட ஒருத்தர் கைப்பிடிச்சி கூட்டுங்க. இங்கே பம்பா கண்ணு தேங்காய் உடைச்சோன்னா டிக்கெட் என்ட்ரி போடுவாங்க. என்ட்ரி போட சாமிக்கு நின்று முன்னாடி கேளுங்க. கார்டு காமிச்சா விட்டுறேன்றாங்க. சாமி கார்டு காமிச்சா விட்டுறேன்றாங்க. சப்போஸ் கார்டு காமிச்சா அப்படியே விட்டாலும் அப்படியே கூட்டிட்டு வந்துருங்க. இல்லை டிக்கெட் வந்து டிக்கெட் எடுத்துன்னு வாங்க. புதுசாக போடுறவங்களுக்கு டிக்கெட் தேவையில்ல. அதாவது ஆதார் கார்டை காமிச்சா விட்டுறாங்களாம். ஆமாம், அந்த மாதிரி சொல்கிறாங்க.
வணக்கம். நாங்கள் சபரிமலை பம்பா நதியில் இருக்கிறோம். கன்னிமூல கணபதி கிட்ட போயின்னு இருக்கோம். நான் வந்து 22 வருஷமாக மலைக்கு வரேன், அதுவும் கண்டினியூவாக. அதுக்கு இந்த ஐயப்பனுக்கு நன்றி. நாங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாமியை பார்த்துருவோம். கொஞ்ச நேரம்னா இப்போ நட வந்து 3 மணிக்கு மூடிடுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எப்படியோ சாமி பார்த்துடணும். சாமி கிட்ட தான் இருக்குது. நன்றி, வணக்கம். சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா.
சரிங்க, நம்ம இருமுடி கட்டியாச்சு. நம்ம சாமியை பார்க்கறது கிளம்பிட்டோங்க. போகிற வழியில எதனா கேப்சர் பண்ண முடிஞ்சா கேப்சர் பண்ணி உங்களுக்கு ஆட் பண்ணுறோங்க. வாங்க நம்ம சாமி பார்க்க போகலாம்.
சாமி சரணம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பம்பையில் குளிச்சுட்டு கன்னிமூல கணபதி தாண்டி நம்ம வந்து டிக்கெட் செக்கிங் கவுண்டர் முடிச்சு நம்ம இப்போ வந்து என்ட்ரன்ஸில் இருக்கோம். மலை ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா க்ரௌடில் எவ்வளோ போகிறதுன்னு காட்டுறோம். பார்த்தீங்களா, ஓரளவுக்கு கூட்டம் அதிகமாக தான் இருக்குது. எப்போ சாமி பார்ப்போன்னு தெரியல. ஆனால் தோராயமாக ஒரு 6 இல்லை 7 மணிக்கு பார்த்துருவோம் சாமி.
என்ன டைம் ஆகும்?
சாமி சரணம்.
தெரியுதாங்க எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இங்கே கொஞ்சம் பரவாயில்லைங்க, மேலே போனால் தான் தெரியும் எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. போன வழியில நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம பம்பையில் குளிச்சது வந்து நல்லா இருந்துச்சு ஃபீலு. அவ்வளோ கூலிங் ஒன்றும் இல்லைங்க. நான் எதிர்பார்த்தது வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேங்க. அவ்வளோ கூலிங் இல்லைங்க. தண்ணியும் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்துச்சு. இந்த வாட்டி தாங்க நம்ம ஃபஸ்ட் வாட்டி வரோம். நான் ஒன்று ஒன்று மட்டும் சொல்ல விரும்புகிறேங்க. அதாவது நம்ம உடம்பு எவ்வளோ முடியலனாலும் அந்த டோலில் போகிறது மட்டும் கொஞ்சம் தவிர்க்கலாங்க. ஏன்னா வச்சு நம்ம கை கால் வலியோடு ஐயப்பனை பார்க்க போனோம்னா அந்த அருள் கழிக்குங்க. அந்த அருள் வந்து சொல்ல முடியாத ஃபீலுங்க. அதெல்லாம் அதை வந்து நீங்களும் உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. ஆமாங்க, இதுக்கப்புறம் வந்து நாங்கள் மேலே போக ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் வீடியோ வந்து லென்த்தாக போகாமல் இருக்கிறது கொஞ்சம் நான் தேவையான இது மட்டும் ஆட் பண்ணுறேங்க. முக்கியமாக யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. இன்னும் 3 கிலோமீட்டர் இருக்குதுன்னு சொல்லிட்டு போட்டுருங்க. வாங்க நம்ம மேலே போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு. என் கையில் என்ன இருக்குது உங்களுக்கு தெரியுதாங்க? இதாங்க சரங்குத்தி. சரங்குத்தின்ற வந்துட்டு முதல் முதல்ல யார் கன்னிசாமி ஐயப்பன் கோயிலுக்கு வராங்களோ அவங்க ஏதாவது இந்த இடத்துல வைப்பாங்க. இது ஒரு வரலாறே இருக்குதுங்க. என்னன்னா, மஞ்சமாதா வந்துட்டு ஐயப்பனை வந்துட்டு நான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு கேட்க சொல்லுவோம். ஐயப்பன் வந்துட்டு என்னை முதல் முதல்ல யார் என்னை எந்த வருடம் என்னை கன்னிசாமியே வராமல் இருக்கிறாங்களோ என்னை பார்க்க, அப்போ நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன் எப்படி சொல்லுவாங்க. அதனால் கன்னிசாமியாக வர பக்தர்கள் அனைவரும் இந்த சரங்குத்தி அத்தாந்து இந்த இடத்துல வைப்பாங்க. இதை அத்தான் வச்சாதாங்க கன்னிசாமி நானும் வந்து இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஐதீகங்க. இதை பார்க்க இன்னொரு ஒரு ஐதீகம் என்னன்னா, இதை பார்க்கறதுக்கு வந்துட்டு நம்ம மஞ்ச மாதா வருவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே ஒரு வரலாறு இருக்குது. இதுவும் ஒரு ஐதீகம் தாங்க. இது வந்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு சொல்கிறதும் இந்த இடத்துல தாங்க வைப்பாங்க. நாங்களும் வச்சாச்சு. உம் சாமியே சரணமைப்போம், உம் சாமியே சரணமைப்போம், உம் சாமியே சரணமைப்பா. இதாங்க சபரி பீடம். இந்த இடத்துல தாங்க இது போகிற வழியிலே இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்து தான் நம்ம போவோம். இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறதுனா கூண்டு கூண்டாக போட்டு அனுப்பிச்சாங்க. இந்த இது மேலே வந்து கொஞ்சம் க்ரௌடு ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. க்ரௌடோட நம்மளை அனுப்புறது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மூடியாச்சு மூடியாச்சுன்னு தாங்க. நான் அப்படியே போக போக டைம் ஆயிடுச்சுங்க. டைம் ஆனால் நான் நடையாக சாத்திட்டாங்க. நடை சாத்துனதுனால கொஞ்ச நேரம் நம்ம வெயிட் பண்ணி ஒரு 3:30 மணி இல்லை 4 மணி நினைக்கிறேங்க. அப்போ வந்துட்டு நம்ம நடை திறந்துட்டாங்க. நடை திறந்துட்டோன்னே நாங்கள் எல்லோரும் நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ரொம்ப க்ரௌடாக தான் இருந்துச்சுங்க. ஆனால் தண்ணிக்கு மட்டும் பஞ்சமே இல்லைங்க. கேரளாவை பொறுத்தளவுக்கு எந்த ஹோட்டல் ஏறி இறங்கிட்டோம். அதேமாதிரி சபரிமலைக்கு போயிட்டு வர சொல்லி தண்ணிக்கு மட்டும் பஞ்சமே இல்லை. அதோட தண்ணியை வந்துட்டு சுடு தண்ணியாக வெந்நீராக தாங்க தராங்க. வெந்நீராக தர சொல்லி இந்த மாதிரி நம்ம எவ்வளோ ஆன்மீக சம்மந்தமான கோயில் நம்ம போட்டுருக்கோம். இந்த அளவுக்கு நம்ம தந்தை நான் பார்த்ததே இல்லைங்க. நல்லா இருந்துச்சுங்க. இந்த கேரளாவோட இது வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, நீட்டாக இருந்துச்சுங்க. எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க பாருங்கள். மக்களோட எப்படி சொல்லுவாங்க, பக்தர்கள் தான் சொல்லுவாங்க. இன்னும் 100 மீட்டர் தாங்க இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம 18ஆம் படி பார்ப்போம்னு நினைக்கிறாங்க. 18ஆம் படியை பார்த்துட்டு தாங்க 18ஆம் படி. 18ஆம் படியை பார்க்க சொல்ல எல்லோரும் முடிஞ்ச அளவுக்கு வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிறதோட ஏதாவது பார்க்க முடியாத பக்தர்களை சொல்கிறாங்க. நான் வந்துட்டு ஒரு இதுக்கு தாங்க சொல்கிறேன். உன் சாமியே சரணமையப்பா, உன் சாமியே சரணமையப்பா, உன் சாமியே சரணமையப்பா. நம்ம வந்துட்டு இப்போ 18ஆம் படி ஏறி சாமியை தரிசனம் பார்த்து நல்ல தரிசனங்க, நல்ல தரிசனத்தை பார்த்து நம்ம வந்துட்டோங்க. இப்போ நான் சபரிமலை மேலே தாங்க இருக்கிறோம். மேலே எங்கே இருக்கிறோம்னா நம்ம ரூம் தேடின்னு இருக்கிறாங்க. ரூம் வந்துட்டு கீழே குருசாமி சொல்லியிருப்பார். ஆமாங்க, இந்த ரூம் தெரியும். இந்த இடத்துல எப்படி இருக்குதுன்னா வந்துட்டு காசிக்கு போனால் எப்படி இருக்கும் பாருங்க. எல்லா இடமும் சுற்றி சுற்றியும் அதே மாதிரி இருந்துச்சு, ஒரே மாதிரி இருந்துச்சுங்க. நம்ம நிற்கிற இடம் எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க எல்லா இடமும் இருந்துச்சு. எல்லா இடத்துலையும் வந்து நைட் தாங்க அவங்க குருசாமி உட்காந்துச்சு நம்ம பண்ணியிருந்தாங்க. நம்ம ரூம் தேடி போயின்னு இருக்காங்க. அதாவது வந்துட்டு மேலே ஐயப்பன் கோயில் மேலே வந்துட்டு நம்ம மேலேயே இருக்குதுங்க பசுமை குளம் தெரியுதாங்க. நிறைய பேர் குளிச்சுன்னு இருக்காங்க. நம்ம மேலேயே தூங்கிட்டோங்க. மேலே தூங்கிட்டு நம்ம கீழே நோக்கி தாங்க போயிருக்கிறோம். ஒரே ஒரு விஷயம் நம்மகிட்ட சொல்ல மறந்துட்டோங்க. மேலே ஃபுல்லாக நெய் வாசனை தாங்க. அப்படியே நெய் வாசனை மணக்குதுங்க. அந்த பாட்டிலே ஒரு பாட்டில் வரும் பாருங்க, சந்தனம் மணக்குது பன்னீர்.
சந்தனம் மணக்குது பன்னீர் மணக்குது சபரிமலை மேலே.
அந்த பாட்டோட அர்த்தம் வந்து நான் சபரிமலை மேலே போனோன்னா நான் உணர்ந்தேன். நீங்களும் அது மாதிரி யாருன்னா உணர்ந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் பார்த்துட்டே பாருங்களேன் பம்பாவில் எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நாங்கள் வர சொல்ல கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சுங்க. இப்போ செம்ம கூட்டமாக இருக்குதுங்க. பாருங்களேன், சுற்றி நான் காட்டுறேன் பாருங்களேன், எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்னு பாருங்கள். ரிட்டன் நம்ம பம்பாலேருந்து நிலக்கலுக்கு பஸ் ஏறிட்டோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வர சொல்ல நார்மல் பஸ்ஸுங்க. இப்போ நம்ம ரிட்டன் பண்ணிக்கிறது வந்து ஏசி பஸ்ஸுங்க. நார்மல் பஸ்ஸுக்கு வந்துட்டு ஒரு 50 ரூபா பே பண்ணாங்க. ஏசி பஸ்ஸுக்கு வந்துட்டு 80 ரூபா பே பண்ணுறாங்க. உங்களுடைய இது விருப்பம் என்ன நான் நினச்சாலும் நம்ம அந்த பஸ் ஸ்டாண்டு தான் வந்து ரெண்டாக ஏற முடியும். கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா அந்த ஏசி பஸ் ஏறலாங்க. ஏசி பஸ்ஸையும் நல்லா தான் இருந்துச்சு ஃபீலு. பாருங்கள், வெளியே பத்தாயிரம்லாம் எவ்வளோ வரும் பாருங்கள். நிலக்கல் நம்ம ரீச் ஆகிட்டோங்க. நிலக்கல்லேருந்து நம்ம வண்டிக்கு போகலாங்க வாங்க.
சாமி சரணம். நம்ம சபரிமலையை போய் பார்த்துட்டு நம்ம வந்துட்டோங்க. நம்ம இந்த வேனு, இந்த வேன் இல்லாமல் அங்கே ஒரு வேன் இருக்குது. நம்ம சாமிகளை போய் கேட்கலாம் வாங்க. சாமி கேட்கலாம்டா. சாமி தரிசனம் எப்படி இருந்துச்சு சாமி?
சொல்லுங்க. தரிசனம் ரொம்ப நல்லா இருந்தது, சிறப்பாக இருந்தது. எங்களுக்கு இந்த வாட்டி நல்ல தரிசனம் கிடைச்சிது. உங்களோட இது சொல்லுங்க சார்.
எங்களூர் தத்தசாமி நல்ல தரிசனம் சூப்பராக இருந்தது.
தரிசனம் நல்லா இருந்துச்சு சாமி. நல்லபடியாக போய்ட்டு நல்லபடியாக வந்துட்டோம்.
எல்லா வருஷமும் கஷ்டப்பட்டு பார்த்தோம். இந்த வருஷம் கொஞ்சம் கெட்ட போய் பார்த்துட்டு வந்தோம். சாமி சரணம்.
அருமையான தரிசனம் சாமி.
சரியான தரிசனம், சூப்பர் தரிசனம். என்ன சாமி?
தரிசனம் சூப்பராக இருந்தது சாமி.
சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே.
சாமி சரணம். நம்ம போயிட்டு மலைக்கு போயிட்டு வந்துட்டாங்க, வேனுக்கு வந்துட்டாங்க. நான் நல்லபடியான தரிசனம் பார்த்தாங்க. கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தாங்க இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருக்கு நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது மாதிரி கண்டென்ட் பார்க்குற இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது எங்கே போகிறதுன்னு சொல்லி தெரியலங்க. அடுத்தது போக சொல்ல நாங்கள் கண்டென்ட் ஆட் பண்ணுறோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
அடுத்த வீடியோவில் நம்ம ஐயப்பனுடைய ஆலயத்திற்கும் மற்றும் ஐயப்பனுடைய ஆவரணத்தையும் பார்த்திருக்கும், சில பல கோயில்களுக்கும் சென்றிருக்கும். இந்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஆலில் போட்டிங்கன்னா நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ்லாம் வந்துடும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். நான் உங்கள் அஸ்வின்.